வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் உள்ள ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து NIFTY வந்து நிறைய சரிவு சந்திச்சிருக்கு. அதனுடைய காரணம் என்னென்னா அது குளோபல் நியூஸ் தான். என்னென்னா ஈரான் இஸ்ரேல் ஈரான் போர் வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம். ரெண்டாவது வந்து ஆப்பிள் ஸ்டாக்கை வந்து வாரன் பஃபட்டு விற்றுக்கிட்டே இருக்கார். இதனால் அந்த stock வந்து ஆறு டு ஏழு பர்சன்ட் டவுன் ஆயிடுச்சு நாஸ்டாக்கில். ரெண்டாவது இன்டெல்ங்கிற கம்பெனி வந்து முப்பது பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. அமேசான் அது வந்து வீக்லி ஏர்னிங் ரிப்போர்ட் வந்து வீக்காக கொடுத்துட்டாங்க. அதனால் அதுவும் டவுன் ஆகிட்டுருக்கு. அதனால் ரெசஷன் வந்துருமா அப்படிங்கிற பயம். எஃப்ஐஐஸ் தொடர்ந்து விற்றுட்ருக்காங்க, நம்ம டிஐஐஸ் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நியூஸில் தான் ஏறக்குறைய அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம வந்து இன்றைக்கி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் NIFTY கீழே போயிடுச்சு. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலில் இருபத்தையாயிரத்தி எழுபத்தெட்டு இருந்தது. ஏறக்குறைய ஒரு அஞ்சு பர்சன்ட்டு. அந்த அஞ்சு பர்சன்ட் இறங்கும் போது தான் நான் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னுடைய டோட்டல் investment டில் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஸ்டாக்ஸை வந்து வாங்கினேன். இது மாதிரி பை பண்ண வேண்டியது தான் கரெக்டான டைமு. மேலும் இது வந்து investment டு மெத்தட் இதுதான். ஆனால் அமௌண்ட் இல்லாதவங்க பயப்பட வேண்டியதில்லை. மார்க்கெட்டை வேடிக்கை பாருங்க, கண்டிப்பாக மார்க்கெட்டு மேலே ஏறிடும். வாங்க முடிந்தால் வாங்குங்க. வாங்கினால் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ கொஞ்சம் பலமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுங்க. இப்போ வந்து ஒரு குவார்டர்லி ரிசல்ட்டு நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ நம்ம டாடா ஸ்டீலை உதாரணமாக எடுத்துக்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்டு வந்து நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் இல்லை, நம்ம குழம்பிக்க வேணாம். மூணு மூணு விஷயங்களை பார்த்தா போதும். டோட்டல் ரெவென்யூ, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட், அதுக்கடுத்து இபிஎஸ். இதை மூணை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். அதிகம் நம்ம போட்டு குழம்பிக்க வேணாம். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து எதுவுமே குழப்பம் இல்லாம குழப்பம் இல்லாமல் இருக்கிறவங்க தான், நிறையா நாலேஜ் இல்லாமல் இருக்கிறவங்க தான் நிறையா ஜெயிக்கிறாங்கிறது புரிஞ்சுங்க. அது மாதிரி நிறையா உதாரணம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இறங்க இறங்க வாங்க வேண்டியதுதான். அல்லது மாதம் மாதம் ஒரு சிறிய தொகையை நீங்கள் தொடர்ந்து பை பண்ணிகிட்டே வரணும். இதில் வந்து quarter on quarter, year on year இதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். இப்போ டாடா ஸ்டீலை எடுத்துக்குவோம். வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டருங்கிறது முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். அதுக்கடுத்து முப்பத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன ரேட் இருக்குது, எத்தனை கோடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இயர் ஆன் இயர்ங்கிறது முப்பத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதனுடைய profit, net profit and revenue and E P S இப்படி பார்க்கணும். அப்புறம் முப்பத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் அது ஏறி உள்ளதான்னு பார்க்கணும். இதுதான் year on year, quarter on quarter. இந்த மாதிரி தான் மணி கண்ட்ரோலை பார்த்துங்க. அதே மாதிரி இபிஎஸும் அது மாதிரி ஏறி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துங்க. மணி கண்ட்ரோல் ஆப் டவுன்லோட் செய்யாதவங்க டவுன்லோட் செஞ்சுங்க. ஏன்னா அதையும் நீங்கள் வந்து நம்ம இது பண்ணிக்கோன்னா டா அந்த ஆப்பை இறக்கிட்டு ஒவ்வொரு செக்டராக ஒவ்வொரு ஸ்டாக்காக நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அதை நீங்கள் பார்க்க பார்க்க நிறைய பழகிடும். அதனால் நீங்கள் வந்து நிறையா நண்பர்கள் வந்து எப்படி பார்க்குறது எப்படி பார்க்குறதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது ஈஸியாக ஆகிடுங்கிறது தான் உண்மை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே சைடில் கொடுத்துட்டே வரேன், நீங்கள் அப்படியே பார்த்துங்க. டாடா ஸ்டீலில் நான் ஒரு உதாரணமாக எடுத்துருக்கிறேன். tata steel வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் அதனுடைய டோட்டல் வருவாய் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது கோடி. அதே பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு கோடி. அதை குறைஞ்சிருக்கு, அதை புரிஞ்சுங்க. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு கோடி. ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு கோடி. இதுவும் குறைஞ்சிருக்கு. சில புரோக்கரேஜ் நிறுவனங்கள் என்னென்ன சொல்லியிருக்குதுன்னு பார்க்கலாம். ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வருவாய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மோதிலால் ஓஸ்வால் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி வருவாய் ஈட்டுன்னு சொல்லியிருக்காங்க. கொடக் செக்யூரிட்டிஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று கோடி ஈட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ் செக்யூரிட்டிஸ் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி நாற்பது கோடி ஈட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சென்ட்ரம் புரோக்கர் புரோக்கரேஜ் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இது எஸ்டிமேட்டை வந்து feed பண்ணல அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்துடுவோம். நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தி நாலு கோடி, நல்லா ஏறி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி பதினேழு கோடி, ஜூனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தாறு கோடி. இதுவுமே ஏறி இருக்குது. இது வந்து எஸ்டிமேட்டாக ஃப்ரா feed பண்ணிடுச்சு. அதனால் நம்ம வந்து ஒரு நல்ல ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இபிஎஸ் வந்து இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜீரோ புள்ளி எழுபத்தி ஏழு, இது ஏறி இருக்கு. குவார்டர் ஆன் குவார்ட்டர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜீரோ புள்ளி நாற்பத்தொம்பது, ஜூன் இருபத்தி நாலு ஜீரோ புள்ளி எழுபத்தேழு, இது வந்து ஏறி இருக்கு. அதனால் இது ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இன்னும் ஸ்டீலுக்கெல்லாம் நல்ல எப்பயுமே அதுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. இது வந்து பெரிய நிறுவனம், லார்ஜஸ்ட் நிறுவனம் ஸ்டீல் தயாரிக்கிறதில்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுங்க. அதுக்கடுத்தது கார்பரேஷன் ஆக்ஷன் போயிடுவோம். இது வந்து டோட்டலாக dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தொம்பது இப்போ கொடுத்துட்ருக்கு. இப்போ வந்து மூணு ரூபா ரிப்ஸா dividend வந்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது அந்த மணி கண்ட்ரோலில் அப்படியே சைடில் எழுதிட்டே போனீங்கன்னா கார்பரேஷன் ஆக்ஷன் வரும். அதே மாதிரி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்துடும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்க பார்க்க புரிஞ்சுக்கலாம். அதனால் நம்மளால் பார்க்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க. அப்புறம் ஸ்க்ரீனர்லேயும் போய் பாருங்கள். ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் புரிஞ்சிடும். இப்போ வந்து tata steel வந்து நூற்றி எண்பத்தி நாலு ரூபாயில இருந்தது ஒரு மாதம் முன்னாடி, ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஆகி இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயா இருக்குது. இப்போ இது video ரெக்கார்ட் பண்ணும்போது இன்னும் ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா ஏறி இருக்கலாம். இது தோராயமான ரேட்டு, ஏறக்குறைய இருபது பர்சன்ட் இறங்கியிருக்குது. இது வந்து பை பண்ண வேண்டிய அருமையான டைமு. அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இது இன்னும் நான் சொன்ன தேதியை ஞாபகம் வச்சுங்க. இன்னும் ஃபைவ் இயர்ஸில் இதனுடைய ரேட்டு எவ்வளோ ஏற போகுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க. என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து ஃபைவ் இயர்ஸில் த்ரீ இயர்ஸ்லேயே இது வந்து ஒரு ஆயிரம் ரூபா ரேட்டுக்கு போயிடுங்கிறது என்னுடைய prediction. Three to five years ஆகிடும். அந்த இதில் வந்து கண்டிப்பாக இது ஆயிரம் ரூபா ரேட்டுக்கு போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் என்னுடைய ப்ரிடிக்ஷனாக இருக்குது. அதனால் நீங்கள் அந்த முடிவை நீங்களே எடுத்துங்க. அதே மாதிரி NIFTY fifty ஷேரில் பை பண்ணால் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. நம்ம நிம்மதியாக தூங்கலாம். எவ்வளோ இறங்கினாலும் பை பண்ணிகிட்டே இருக்கலாம். அது வந்து ஜீரோவுக்கு போகாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சம்பாதிக்க வேண்டிய தருணங்கள் வந்துடுச்சு. டிமேட் ஓப்பன் பண்ணாதீங்க, உடனே டிமேட் ஓப்பன் பண்ணிங்க. இன்றைக்கி பதினாறரை கோடி பேர் வந்து டிமேட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, திங்கக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கெலாம் ஏறக்குறைய ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேர் எல்லாம் விற்றுட்டு ஓடி இருப்பாங்க. இந்த தவறை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மார்க்கெட் இறங்கும் போது அப்படியே ஸ்டெடியாக நில்லுங்க. பணம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா வேடிக்கை பாருங்கள். இதுதான் முக்கியமான investment மெத்தடுங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் செல்வந்தர் ஆகணும்னா இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். NIFTY fifty ஸ்டாக்லேயே நம்ம போயிட்டுருப்போம். நல்ல ஜேர்னியாக இருக்கும். நம்ம விலை கம்மியாக இருக்கிற ஸ்டாக்காக பார்த்து வாங்குங்க. அதிகமான ஸ்டாக்கையும் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா அதை ஸ்ப்ளிட் பண்ணுவான், போனஸ் கொடுப்பான். அப்படிங்கும்போது நம்ம லாங் டேர்மில் ஜேர்னி பண்ணும்போது நம்ம நீண்ட கால அடிப்படையில் செல்வந்தர் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் விரிவாக காண்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.